வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு பரந்த மனமும் உதவும் எண்ணமும் கொண்ட தனுசு ராசி நண்பர்களுக்கான ஒரு பதிவுங்க. மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை பதிவுன்னு கூட சொல்லலாம். ஒரு பாசிட்டிவான ராசி, ஒரு அற்புதமான மனிதர்கள்னு சொல்லலாம். குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட நீங்கள் 2025இல் இனி வரும் காலம், இனி வரும் கிரக பயிற்சிகள் உங்களுக்கு சாதனையை கொடுக்க போகுதா அல்லது வந்து சோதனையை கொடுக்க போகுதா அப்படின்னு பார்க்கலாம். அதே போல் இன்பம் துன்பம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து எது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்தவங்களுக்கு நீங்கள் எதிரியாக மாறுறது, எதிரியால் நீங்கள் கஷ்டப்படுவது அப்படின்னு இந்த 2025 கொஞ்சம் பயங்கர பிஸியாகவே வச்சிருக்க போகிறாங்க ராகுகேதனுடைய பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவு மூலம் மற்றும் பூராடம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு கரெக்டாக இருக்கும். ராசி வகையில் பார்த்தா நீங்கள் தான் ராஜான்னு சொல்லலாம். நெருப்பு தத்துவ ராசி, குரு பகவான் ராசிநாதனாக கொண்டவருங்க. வீர சூரர், நீங்கள் பயங்கரமான ஒரு பராக்கிரமம் கொண்டோன்னு சொல்லலாம். டென்ஷன் ஆக மாட்டீங்க, கூலாக இருப்பீங்க. டென்ஷன் ஆனால் எதுக்கால இருக்கிறவங்க தாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமானது. எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலுமே கூலாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பர்சன் சொல்லலாம். அதுலேயுமே வந்து குடும்பத்துக்கு ரொம்பவுமே பாசமான ஒரு மனிதர், தாராள மனம் கொண்டவர். அடுத்தவங்களுக்கு மதிப்பு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு உங்களை பார்த்து கற்றுக்கலாம். புத்திசாலிகள், உழைப்பால் உயர்ந்தவராக இருப்பீங்க. அடேங்கப்பா, வார்த்தைகள் எல்லாமே வந்து தனுசு ராசிக்கு கரெக்டாகவே பொருந்துன்னு வச்சுட்டாலுமே இவ்வளவு பெருமையை வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம் உங்கள் பெருமையை. ஆனால் இத்தனை பெருமை இருக்கிற இடத்துல ஏன் நீங்கள் கஷ்டப்படுறீங்க? நடக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சிகள்லாம் வந்து ஏன் இந்த அளவுக்கு உங்களை கஷ்டப்படுத்துது அப்படின்னு ஒன்றும் புரியலைங்க. இந்த பாசா படத்தில் ரஜினி சொல்கிற மாதிரி நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட்டுற மாட்டான்னு ஒரு டைலாக் இருக்கும். ஆனால் இங்கே தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் இறைவன் வந்து உங்களை சோதிச்சுட்டு மட்டும்தான் இருக்கிறாரு. இனி வரக்கூடிய காலம் இந்த மே மாதம் ராகு சிம்ம கேதுவில் ஆரம்பித்து சனி பகவானுடைய வக்கர காலம் முடிய வரைக்கும் தனுசு ராசியினுடைய நிலைமை எதுலையெல்லாம் வந்து சாதகமாக இருக்க போகுது, சாதிக்க போகுது, எதுலையெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத இனி வரும் காலங்களில் எதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவாக இந்த பதிவு நிச்சயமாக இருக்கும். மார்ச் 29ஆம் தேதி அர்த்தாஷ்டம சனி தனுசுக்கு ஆரம்பிக்க போகுது. இந்த பெயர்ச்சி வந்து கோச்சாரத்துக்கு வந்து கொஞ்சம் சற்று சாதகம் இல்லாத 4ஆம் இடத்துக்கு போகக்கூடிய காரணம் அப்படிங்கிறத தாண்டி உங்கள் சுயஜாதகத்தை பொறுத்து நன்மைகள் அப்படிங்கிறது மேக்ஸிமம் மாறிவிடுங்க. கோச்சாரத்தில் வந்து சரியில்லை அப்படின்னா அதுக்காக டோட்டலாக சரியில்லை அப்படின்னுலாம் அர்த்தம் கிடையாது. நமக்குன்னு ஒரு சுய ஜாதகம் இருக்குது, நம்முடைய குழந்தைகளுடைய சுய ஜாதகம் அப்படின்னு இருக்குது. ஏன்னா அது எல்லா ஜாதகமுமே வந்து பேசும். நம்ம ஜாதகத்தை மட்டும் வச்சுட்டு நம்ம கவலைப்படவோ சந்தோஷப்படவோ முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்கிறோம்னா அந்த ஒருத்தருடைய பலன் மற்ற 3 பேருக்குமே சேராகும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். இந்த மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 5 மணிக்கு இந்த ragu kethu peyarchi அப்படிங்கிறது பார்க்கப்படுது. இது எப்படி சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி மாதிரி இந்த ராகு கேதுனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜாதகருக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது பார்த்திங்க அப்படின்னா பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுது. இதில் ராகு பகவான் மீனம் டு கும்பத்துக்கு போகிறாரு, கேது பகவான் வந்து கன்னி டு சிம்மத்துக்கு போகிறாரு. தனுசுக்கு 3ஆம் இடத்துக்கு ராகு பகவான், 9ஆம் இடத்துக்கு கேது பகவானும் வரப்போகிறாங்க. இந்த நிலைமை சனி பகவானால் ஏற்பட்ட, அதுவும் இல்லாமல் மற்ற கிரக நிலையால் ஏற்பட்டு நீங்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சில நிலைமைகள் வந்து உங்களுக்கு சாதகமாக மாறும். ஒரு உழைப்புக்கேற்ற ஊதியம் வர்றது, தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல லாபம் வர்றது, அதிலிருந்த தடைகள் விலகிறது, இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. தொழில் மாற்றம், தொழிலுக்காக நீங்கள் ஊர் மாறுறது, படிக்கிறதுக்காக ஊர் மாறுறது, வீடு மாறுறது, இதெல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமாக மனதை வந்து தளர விடக்கூடாது அப்படிங்கிறது தான் ராகு கேது போகக்கூடிய அந்த இடத்துலேருந்து நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜுங்க. மனதை சிதைக்கக்கூடிய, மனதை உடைக்கக்கூடிய எல்லா நிகழ்வும் சம்பவங்களும் நம்மளை சுற்றி நடந்துகிட்டே இருக்கும். அது எப்படின்னா, நீங்கள் ஃபேமிலியிலிருந்து உருவாகலாம், தொழில் கூட்டாளிகள் மூலமும் உருவாகலாம், குழந்தைகள் மூலமும் உருவாகலாம். ஸோ எல்லாருக்குமே தயாராக இருக்க வேண்டிய காலமாக இந்த ragu kethu peyarchi காலம் நிச்சயமாக இருக்குங்க. தனுசுக்கு 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். சொந்த வீட்டில் அப்பா அம்மாவுடைய சொத்துல பிரச்சனைகள் உருவாக நிறைய வாய்ப்பு இருக்குது. சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்தால் இழுபறியாகவும் மனக்குழப்பம் மற்றும் மன கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த ragu kethu பெயர்ச்சியினுடைய காலம் இருக்குங்க. இப்போ இருந்து கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சொத்து பிரச்சனையை எப்படி கையாளணும் அப்படின்னு ஓரளவு நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா டென்ஷனை குறைக்கலாம். குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் தொடர்ந்து செய்ய வேணுங்க. அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, வீட்டில் இருக்கிறவங்களோட ஐடியா கேட்டு எதை பண்ணாலுமே அவங்கள கூட வச்சுட்டு பண்ணுங்க. அதுதான் வந்து ரொம்ப நன்மை. இல்லைன்னா எல்லாத்துக்கும் காரணம் நீதான்னு சொல்லிட்டு நல்லதுக்கு வந்து அவங்க வந்து கிரெடிட் எடுத்துக்குவாங்க. அது நண்பர்களோ உறவினர்களோ. கெட்டது நடந்துச்சு அப்படின்னா அது உன்னால தான் அப்படின்னு சொல்லி உங்கள் மேலே பழி போட்டு போயிடுவாங்க. அதனால் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஏதாவது ஒன்று ஒரு முடிவு எடுக்கணுன்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்களை, சகோதரர்களை, நண்பர்களை நீங்கள் ஒரு ஐடியா கேட்டு அவங்கள கூட வச்சுட்டு நீங்கள் செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய கெட்ட பேர்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிளானாக நீங்கள் வச்சுக்கலாம். கூட இருந்து குழி பறிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகும். உறவினர்கள் வகையிலையும் சரி, அல்லது கூட இருந்து நம்புற மாதிரியே சில பேர் நல்லவனாகவே நடிச்சிட்டு இருப்பான். அவங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையானவர், வெள்ளந்தியானவர். ஆனால் இப்போ வரக்கூடிய அந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கேரக்டர் சரியில்லைன்னு சொல்லி கெட்ட பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால நீங்கள் கவனமாக இருக்கணும். தேவையற்ற ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே நீங்கள் வந்து போக வேணாம். அதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேணாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது என்னவாகும்னா புகழ், மரியாதை, நாம் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச நல்ல பேர், இதுக்கு எல்லாமே வந்து ஒரு களங்கத்தை கொடுத்தோன்னு வச்சுக்குவேன். இந்த பேர் கட்டுறது அப்படிங்கிறது என்னென்னா, சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு பிஸ்னஸுக்கோ ஃபேமிலிக்கோ ஒரு பண உதவி தேவைப்படுது. கொஞ்சம் நிலைமை சரியில்லாத போது யாரையாட்டும் ஒரு கைமாத்துக்கு அவசரத்துக்கு வந்து நம்ம ஒரு பணம் வாங்குவோம். அது கூட கிடைக்காது. நம்ம கேரக்டர் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு உங்கள்கிட்ட கொடுத்தா பணம் வந்துடுமாங்கிற மாதிரி எல்லாம் தேவையில்லாத பேசுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம நேரம் சரியில்லாத போது நம்ம வேலையை மட்டும் கரெக்டாக பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ராகு கேதுனுடைய பயிற்சி காலத்தில் கொஞ்சம் அந்த கெட்ட பேர் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். அதே போல் கோபத்தை குறைக்கணும் கண்டிப்பாக. அதுக்கு நீங்கள் கற்றுக்குங்க. நம்மளை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடக்கும். பார்த்திங்கன்னா தொழில் நல்லாயிருக்கும், ஒரு தொழில் உருவாகிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதே மாதிரி நடக்கக்கூடிய அந்த குரு பயிற்சிங்கிறது நம்மளுக்கு சாதகமாக இருக்குது. நிறையா விஷயங்கள் நல்ல நல்லா தான் நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் அதையெல்லாம் வந்து பெருசாக யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு கெடுதல் நடந்துருச்சு, ஒரு கெட்ட பேர் வந்துருச்சுன்னா அதையெல்லாம் மறந்துட்டு இதை தான் பற்றி பேசுவாங்க. அதனால் நீங்கள் மற்றவங்க மேலே கோவப்படுறது, மற்றவங்க மேலே படுற கோபத்துக்கும் அவமானத்துக்கும் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறது, இது எல்லாமே நீங்கள் கட் பண்ணிக்கங்க. இதில் என்ன ஒரு குட் நியூஸ் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் நடக்கக்கூடிய அந்த குருபெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவுமே ஃபேவராக இருக்குது அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ரொம்ப ஒரு குட் நியூஸ். அதே போல் நம்ம சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு அதனுடைய நிலைமையும் பார்த்திங்கன்னா இதெல்லாமே வராமல் இருக்கும். அதுக்காக தான் வந்து உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கிரகப்பெயர்ச்சிகள் நடக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய சுப காரியங்களுக்கு நீங்கள் உங்களுடைய சாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு வந்து சாதகமான காலமானு பார்த்துட்டு நீங்கள் செய்யலாங்க. இந்த ராகுகேதனுடைய பயிற்சியில் சரியில்லாத ஒரு ஜாதகர் என்ன ஒரு பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு பரிகாரம் நிறையா பரிகாரம் இருக்குது. முதல்ல உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் கேது பகவானுடைய நிலை வந்து எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டியிருந்தாலுமே அவசியம் அந்த பரிகாரத்தை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை சரி செய்கிறதுக்கு நிறைய வழிபாடு பரிகார முறை இருந்தாலுமே சிவபெருமானுடைய கோளாறு பதிகம்னு சொல்லக்கூடிய அந்த பாடல் சர்ச் பண்ணிங்கனாவே, யூடியூப்லேயோ வந்து கூகுள்லேயோ சர்ச் பண்ணிங்கனாவே கோளாறு பதிகம்னு சொன்னால் அந்த பாடல் உங்களுக்கு வரும். எழுத்துக்களாகவோ பாடல்களாகவோ வரும். அந்த பாடல்களை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அந்த பாடலை நீங்கள் படிக்கணும். படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கோள்களினால் ஏற்படக்கூடிய அந்த தீவினைகள் அப்படிங்கிறது குறையுங்க. அதே போல் ஏழை மக்களுக்கு ஆதரவற்றோருக்கு கருப்பும் வெள்ளையும் கலந்த மாதிரி அந்த கலரில் ஆடைகள் வாங்கி தர்றது, பெட்ஷீட் வாங்கி தர்றது, இதெல்லாமே நீங்கள் செய்யும்போது அந்த தோஷம் நீங்கும். ரொம்ப கடும் தோஷம் இருக்குது, ஜாதகத்துலேயே டைம் சரியில்லை, நிலம் சரியில்லாமல் இருக்குன்னு சொல்கிறவங்க என்ன செய்யணும்னா, ராகு கேது இல்லாத விநாயகர் கோயிலுக்கு இந்த ராகு கேது சிலை வந்து நீங்கள் வாங்கி வைக்கிறது, அந்த விநாயகருக்கு பக்கத்தில் நீங்கள் பிரதிஷ்டை செய்கிறது, உங்கள் கையால் சதுர்த்தி நாளில் அபிஷேகம் செய்கிறது ராகு கேது, அதே போல் விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறது. ராகு காலத்தில் போய் நீங்கள் ராகு கேதுக்கு அபிஷேகம் பண்ணி 2 நெய் தீபம் போட்டு சாமி கும்பிட்டு வர்றது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு உங்களுக்கு ஒரு பெட்டரான ஒரு இது இருக்கும். இந்த சதுர்த்தி நாட்கள் என்ன செய்யணும்னா, விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை, அதே போல் அருகம்புல்லையே வெள்ளருகு, வெள்ளருக்கன் பூ, இந்த மூணையுமே கலந்து மாலை கட்டி விநாயகர் பெருமானுக்கு போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணும்போது அது இன்னுமே சிறப்பு கொடுக்கும். அதே போல் தினமும் ஒரு முறையாவது ராகு காலத்தில் ராகு பகவானுக்குரிய மந்திரத்தை 21 முறை நீங்கள் ஜெபிக்க மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இந்த ராகு கேதுனுடைய பயிற்சி அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகம் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே சில விஷயங்கள் வந்து நமக்கு சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னா அந்த ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு, அதே போல் நம்முடைய விதியை வந்து மதியால் வெல்ல முடியும். இது இப்போ வந்துருச்சா நீ அவ்வளோதான் ஒன்றும் பண்ணவே முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஜாதகம் யாரோ ஒருத்தருக்கு நல்லதாக இருந்துச்சு, நல்லா இருக்குது அப்படின்னா நிலைமை நல்லா இருக்கும்போது அதனுடைய நிலைமைங்கிறது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஸோ நண்பர்கள், இது கண்டு நீங்கள் பயக்க தேவையில்லை. நாம் விழிப்புணர்வு இருந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பதிவிடுறோம். ஸோ நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு கோச்சார பலனுக்கான ஒரு பதிவு அப்படின்னாலுமே நம்மளுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பரிகாரம் செய்வது, நம்ம வாழ்க்கை முறையை மாற்றி நாம் பிஸ்னஸில், ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே, ஃபேமிலிக்குள்ளே நாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா பெரிய அளவில் எந்த ஒரு தாக்கமும் கிடையாதுங்க. ஸோ நண்பர்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு ragu kethu peyarchiக்கான ஒரு பொது பலனாக இருந்தாலும் இது உங்களுக்கு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருந்துக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுகள் லைக் பண்ணிக்கங்க. உங்கள் ஜாதகத்தில் ராகு கேதுனுடைய நிலை என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு அற்புதமான ஒரு பதிவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.